மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர்களுடைய ஜூலை மந்த் Target பற்றின விஷயம். ஸோ டார்கெட்னா என்ன மேடம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் என்ன வேணும், எப்போ வேணும், எந்த அளவில் வேணும், எப்படி வேணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா எங்கெங்கேயோ என்ன பண்ணுறோம், தடுமாற தடுமாறி போயிட்டு இருக்கோம். பட் நிலையான குறிக்கோள் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஈஸியாக டார்கெட்டை ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா அந்த வீட்டை நிர்வகிக்கிற திறமையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் டார்கெட்னு ஒன்று நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த டார்கெட்டை எல்லா நேரமும் ஃபிக்ஸ் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மாதத்தில் ஒரு முறையாவது இந்த மாதம் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் பண்ண போகிறீங்க. மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர்கள் அத்தனை பேருமே இந்த பன்னெண்டு மாத பயணத்தில் மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர் சேர்க்கை குரூப்பில் நீங்கள் இருக்கும்போது இந்த பன்னெண்டு மாதமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அந்த ஒரு டார்கெட்டை அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் முடிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறத கொண்டாட போகிறீங்க. பரவாயில்ல, இந்த ஒன் மந்த் டார்கெட் இந்த டார்கெட்டாக ரீச் பண்ணணும்னு நினச்சப்பா, இந்த டார்கெட்டாக ரீச் பண்ணி முடிச்சுட்டேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணணும். வீட்டில் இருந்துட்டு நான் இவ்வளோ விஷயம் செஞ்சுட்டேனா அப்படின்னு நீங்கள் உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான ஒரு குறிக்கோள், ஒரு நிலையான குறிக்கோள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஓகே, ஸோ இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல போகிறோம்னா, உங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் எல்லாமே இருந்திருக்கும். பட் சில விஷயங்கள் மாற்றணும்னு தோணும், ஆனால் மாற்றிருக்க மாட்டோம். சில நேரங்களில் பணம் இருக்காது, சில நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் உள்ள ஒரு பொருளாக கூட இருக்கலாம். அதை நம்ம வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், யோசிச்சுட்டு இருந்திருப்போம். ஏன்னா நம்ம மாதம் மாதம் நமக்கு என்ன நிறைய கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நிறைய நிறைய குறிக்கோள்கள் இருக்குது. அப்போ சம்பளம் வந்துச்சுன்னா இது அங்கங்கே செலவு பண்ணுறோம், இதுக்கெல்லாம் எடுத்து செலவு பண்ண முடியுமா அப்படின்ட்டு சில முக்கியமான அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய மனசுக்கு இதமான சில விஷயங்களை செய்ய மறந்துட்டு பணம் பணம் பணம்னோ இல்லை கடன் கடன் கடனுக்கு பின்னாடி ஓடுறமே தவிர நின்று நிதானமாக சில விஷயத்தை ரசிக்க மறந்துடும். அந்த ரசிக்கிறதுக்காக இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ஒரு டார்கெட். ஸோ ஃபர்ஸ்ட் டார்கெட் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மகிழ்வித்த மகிழ் டீமில் ரெண்டு விஷயத்தை பண்ண போறீங்க இந்த மாதம். ஒன்று, பணம் சேமிக்க போகிறீங்க. சேமித்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. தென் ரெண்டாவது, அதுக்கான வருமானம் வர வழிகளை யோசிக்க போகிறீங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்மளுடைய உலகமே எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கைக்குள்ளே, அதுவும் நம்மளுடைய ஃபோனுக்குள்ளே. இந்த ஃபோனை நம்ம சரி பண்ண போகிறோம். மேம் ஃபோனை சரி பண்ணணும்னா இந்த வீடியோ நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கும்போது உங்கள் ஃபோனை லைட்டாக மேலேயும் கீழேயும் திருப்பி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய பேருக்கு இந்த வால்பேப்பர் வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசையாக இருக்கும். நம்ம பிள்ளையோட ஃபோட்டோவாக இருக்கலாம், நம்மளும் நம்ம ஹஸ்பண்ட் சேர்ந்த ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை ஒரு பியூட்டிஃபுல் சீனரியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று வைக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அந்த அந்த டிஸ்பிளே வந்து டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகி நிறைய பேர் இருக்குங்க. டெம்பர் கிளாஸ் உடஞ்சி நிறைய பேரோட இருக்கும். அதாவது என்ன, வச்சிருக்க வால்பேப்பரை மறைக்கிற அளவுக்கு ஸ்க்ராச்சஸ் அங்கே இருக்கும். நிறைய இடி மின்னல் அடித்த மாதிரி அப்படி ஒரு போராட்டத்தை அந்த டிஸ்பிளே பார்த்துருக்கும். டிஸ்பிளேவோ இல்லைனா டெம்பர் கிளாஸோ, நீங்கள் டிஸ்பிளே கூட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கணும், கொஞ்சம் கம்மியாக நீங்கள் டெம்பர் கிளாஸ் நிறைய பேருக்கு உடஞ்சிருக்கும். ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா டெம்பர் கிளாஸ், இப்போ நீங்கள் என்ன பண்ணுற, ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. அதில் மேலே மகிழ்வித்த மகிழ்பவள், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை மகிழ்வித்த மகிழ்பவள்னு சொல்லணும். உங்களோட பேருக்கு பின்னாடி உங்களோட கணவரோட பேரை நீங்கள் அறிமுகமாக எழுதிக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மந்த் டார்கெட் போட்டுக்கோங்க.
அப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபோனில் நீங்கள் டிஸ்பிளே ரொம்ப உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதோட டெம்பர் கிளாஸையாவது மாற்றணும் அப்படின்னு எழுதுங்க. ஓகேவா? டெம்பர் கிளாஸ் அதிகபட்சம் மினிமம் நூறுரூபாய் நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதாமா. மேக்ஸிமம் அதிகமாக இருக்குது, பட் நூற்றம்பது ரூபாயிலேருந்து கூட இருக்குது செகண்ட்ஸில். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டெம்பர் கிளாஸ் உங்கள் ஃபோனோட டெம்பர் கிளாஸை மாற்றணும். தென் ரெண்டாவது, ஃபோனை திருப்பி பார்க்கும்போது ஃபோனோட கவர் இங்கே நிறைய பேருக்கு மோசமாக இருக்கும். அது ஏதாவது பூ போட்டோம்னா அந்த பூ அலையிற அளவுக்கு நம்ம நம்ம கைரேகை தேயிற அளவுக்கு நம்ம ஃபோனை தேய்ச்சிருப்போம். அப்படிங்கிறப்ப அந்த ஃபோனோட கவர் என்ன ஒன்று கிழிஞ்சிருக்கும், ஒன்று பிஞ்சிருக்கும், ஒன்று உடஞ்சிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட ஃபோன் அப்படிங்கிறது நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸ், நம்மளுடைய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அன்றாட விஷயங்களை பதிவு பண்ணுறதுக்கும் நம்மளுடைய மனசு சந்தோஷம் கொடுக்கறதுக்கும் நிறைய விஷயங்கள் கொடுக்க போகுது. அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு பாயிண்டில் டெம்பர் கிளாஸ் போட மாதிரி ஃபோனுக்கு ஒரு கவர் அப்படிங்கிறது செகண்ட் பாயிண்டில் எழுதிக்கோங்க. இது இருந்துச்சுன்னா விட்டுருங்க, ரெண்டுமே பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா இந்த பாயிண்ட் நீங்கள் எழுத வேண்டாம். இப்போ இதே தான் உங்கள் கணவருக்கும், உங்கள் கணவரோட ஃபோன் ரொம்ப டேமேஜாக இருந்தால் அந்த டேமேஜ் வாங்கி பண்ணி கொடுக்கலாம். அவர் கவர் இல்லாமல் கவர் சரியாக போடாமல் வச்சிருக்காங்களா பண்ணி கொடுக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் அப்பாவோ உங்கள் கணவரோ மனைவி உங்கள் உங்களுடைய கூரைக்கீழ உங்களோட வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ரெண்டு பாயிண்ட்டில் யாராவது தரும். என் ஃபோன் பர்ஃபெக்டாக தான் இருக்குது, என் ஹஸ்பண்ட் ஃபோன் தான் ப்ராப்ளமாக இருக்குது, அதை நான் எழுதிக்கிறேன். அப்போ அந்த பாயிண்ட்டில் நீங்கள் எழுதிக்கோங்க. பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ இல்லை ரெண்டு பேருக்கு இருக்கா, இந்த மாதம் ஒருத்தருக்கு மட்டும் சரி பண்ணுங்க, அடுத்த மாதம் அடுத்தவங்க சரி பண்ணிக்கலாம். சரியா? ஒரே நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபோனு. ஃபோனோட எப்படி டிஸ் டெம்பர் கிளாஸில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி பேக் கவர். கவரில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய எனக்கும் என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை ரொம்ப நாளாக ஒரு ஆசை மேடம், ரொம்ப என் ஃபோன்லாம் டிஸ்பிளே சூப்பராக இருக்கும், என் ஃபோன் நல்லா இருக்கும், பட் ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வந்து பின்னாடி வைக்கணும், கஸ்டமைஸ்டு கிஃப்ட் ஐட்டம் செய்கிற நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் பார்த்துருக்கேன், ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுபாயிலேருந்து ஆரம்பிக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், ரொம்ப நாளாக ஆசை இருக்குது மேடம், என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு இல்லை, இல்லை உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ வைக்கணும்னு வைக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஆசை இருந்துச்சுன்னா அந்த பாயிண்ட் நீங்கள் எழுதிக்கோங்க. கவரில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த பாயிண்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே மேம், இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நீங்கள் இந்த உலகத்தை கண்ணால் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட். நீங்கள் எங்கே போனாலும் ஃபோன் தான் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனில் போய் நிற்கிறீங்கடாமா, உடஞ்ச ஃபோன் எடுத்து எப்படி இருக்கும் மரியாதை மரியாதை இருக்காதுல்ல, அதனால தான். ஓகே, தென் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இப்போ tooth brush. So tooth brush அப்படின்னா மேம், டூத் ப்ரஷ் அப்படின்னா உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தரோட ப்ரஷ் கண்டிப்பாக ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். ஒன்று டூத் ப்ரஷ்ஷாக இருக்கலாம். டூத் ப்ரஷ்னா உங்கள் குழந்தை ரொம்ப கடிச்சு கடிச்சு வச்சு அந்த பேஸ்ட் வந்து ரொம்ப ஒரு ப்ரஷ் வாங்க பத்து ரூபா செலவாகுமானா ஆகுமா ஆகாதான் இல்லை அடுத்த விஷயம். ஆனால் இன்னும் மாறாம தானே இருக்குது உங்கள் வீட்டில். அப்போ கண்டிப்பாக பாயிண்ட் எழுதிக்கலாம். ஒன்று உங்கள் ஹஸ்பண்டோட இருக்கலாம், உங்களோட இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களோட இருக்கலாம். இல்லை இந்த ப்ரஷ்லாம் ஒழுங்காக இருக்குது அப்படின்னா இன்க்ளூடிங் பாத்ரூம் ப்ரஷ்ஷாக கூட இருக்கலாம். ஓகே, பாத்ரூம் ப்ரஷ்ஷோ இல்லைனா நீங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாப்பு, இல்லைனா வந்து தொடப்பம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி க்ளீனிங்காக யூஸ் பண்ணுற ப்ரஷஸ் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் யாரோ இந்த ப்ரஷஸில் ஏதாவது ஒரு ப்ரஷ் டேமேஜ் தான் இருக்கும், இல்லை டேமேஜ் ஆக போகிற கண்டிஷனில் இருக்கும், இல்லை மாப்பிலாம் கை உடஞ்சிருக்கும், இல்லைனா துணி ரொம்ப மோசமாக இருக்கும், மாற்றணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி எழுதுங்க. ஓகே, அப்போ எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப க்ளீனிங் ஹேபிட்டில் இல்லை ஒரு ஃபேமிலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடையிறதுக்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, ஓகே, எனிவேஸ் இருந்துட்டு போகட்டும். ஓகே, இப்போ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பையன் என் பொண்ணு வந்து ரொம்ப மோசமாக வச்சிருப்பா டூத் ப்ரஷ்ஷை டூத் பேஸ்ட்டை அவளோட ப்ரஷ் வந்து மோசமாக வச்சிருப்பா, அவளுக்கு மாற்றி கொடுக்கணும்னா அந்த பாயிண்ட் அங்கே எழுதிக்கோங்க. சரியா? இப்போ பாயிண்ட் நம்பர் ஒன் டூ எழுதிருப்பீங்க. த்ரீங்கிறது நீங்கள் வந்து ஏதாவது ப்ரஷஸ் வீட்டில் ஏதாவது க்ளீனிங் டூல்ஸ் ஏதாவது இருந்தால் கூட அந்த க்ளீனிங் டூல்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் துணி காய வைக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து துணி யூஸ் பண்ணுற ப்ரஷ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ப்ரஷ் இருந்தால் கூட நீங்கள் ப்ரஷ் கேட்டகரியில் ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. ஓகே, இது மூணாவது பாயிண்ட். ஸோ நாலாவது பாயிண்ட் கிச்சன் டூல்ஸ். கிச்சன் டூல்ஸ்னால் நீங்கள் கிச்சனில் நிறைய பொருள் வச்சிருப்பீங்களா? சில பேருக்கு என்ன ரொம்ப நாள் ஆசை உப்பு மரம் இருக்கு இல்லையா, அதாவது பீங்கானில் இருக்கும், அதில் உப்பு போடணும்னு ஆசை இருக்கும். அந்த குப்பு குட்டி பாட்டில் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். அதை வாங்க என்னடா அது எவ்வளோ செலவில் அது வாங்கணுமா தேவை அப்படின்னு, ஆனால் ஆசையாக இருக்கும். ரொம்ப நாள் எங்கே பார்த்தாலுமே அதை பார்க்கும்போது ஏக்கமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைனா உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து அஞ்சரை பெட்டியை மாற்றாமல் இருக்கீங்கன்னா அஞ்சரை பெட்டி மாற்றலாம். இல்லை வெங்காய கூடிய மாற்றணும்னு நினைக்கலாம். கிச்சன் டூல்ஸ் ஏதாவது நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள், இல்லைனா கடுகு போட்டு வைக்கிற டப்பா டிஃப்ரென்ஸ் வைக்கணும், பெப்பர் போடுற பெப்பருக்கு மட்டும் தனியாக ஒரு டப்பா இருக்கும். அந்த மாதிரி டப்பாலாம் எனக்கு வாங்கி வைக்கணும்னு ஆசையாக இருக்குது மேடம். இல்லைனா எங்கள் டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அழகாக வைக்கணும் மேடம். நான் வந்து ஒரு உப்பு இல்லைன்னா ஏதோ வந்து பெப்பர் வைக்கிற மாதிரி எனக்கு டேபிள் அழகாக்குறது மாதிரி அதை டெக்கரேட் பண்ணணும். உங்களோட கிச்சனுங்கிறது நீங்கள் யூஸ் பண்ணுறது, நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா இன்க்ளூடிங் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒன் ஆஃப் the கரண்டியாக கூட இருக்கலாம். நீங்கள் கரண்டிலேருந்து ஏதாவது ஒரு டிசைனாக கரண்டி நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, இல்லை வந்து வுட்டனில் ஆரம்பிச்ச மாதிரி ஏதாவது கரண்டி இருக்கும், அதெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஆசை இருக்கும். அதனால் ரொம்ப காஸ்ட்லி இல்லை, நூறுரூபாயில நூற்றம்பது ரூபாய்க்குள்ள இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த திங்ஸ் என்ன பண்ணலாம், சில பேருக்கு உரல் வாங்கணும்னு ஆசை இருக்கும், இஞ்சிலாம் இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நாள் உடஞ்சி போயிருக்கும், புதுசாக வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன் ரிலேட்டடாக ஏதாவது திங்ஸ் வந்து நீங்கள் புதுசாக வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா அந்த லிஸ்ட்டை யோசிங்க. உட்காந்து வீட்டில் நம்ம கிச்சனில் என்ன வாங்கலாம், கிச்சன் திங்ஸில் ஏதாவது வாங்கலாமா? இன்னும் சில பேர் கிச்சனில் நாங்கள் கிச்சனில் என்ன மேம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. பட் சின்ன லைட்டர் கூட சில பேர் வீட்டில் ஒர்க் ஆகாது, சிசர் ஒர்க் ஆகாது. சில பேர் வீட்டில் வந்து சிசர் வந்து கிச்சனில் உள்ள சிசர் ஒழுங்காக வெட்டவே வெட்டாது. ஸோ ஆனால் அந்த சிசர் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி கிச்சனில் நீங்கள் அணுவணுவாக யோசிங்க. உங்களோட கிச்சனை சுற்றி சுற்றி வேடிக்கை பாருங்கள். அதில் குட்டியாக வைக்கிற ஒரு ஜார், ஒரு ஜார்லேருந்து ஆயில் ஊற்றுறதுக்குன்னு சில கேன்லாம் இப்போ டிஃப்ரெண்ட்டாக விற்கிது ஆன்லைனில். அந்த ஆயில் can வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இல்லைனா தோசை சுடுறதுக்கு வந்து ஒரு இப்போலாம் நிறைய வந்து எண்ணெய் தடவுறதுக்கு நிறைய ப்ரஷஸ்லாம் விற்கிது, அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. இல்லைனா எனக்கு இல்லை மேம், எனக்கு ரொம்ப நாள் தோசை கல்லே பெரிய கல் வாங்கணும்னு ஆசை இருக்குது, டவா வாங்கணும்னு ஆசை இருக்குது, இல்லை குக்கரோட கைப்பிடி உடஞ்சிருச்சு மேடம், புது குக்கர் வாங்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. ஓகே, ஏதாவது ரெண்டு திங்ஸ், ரொம்ப எல்லாத்தையும் ஒரே நாள் வாங்காதீங்க, ஒரு ஒரு திங்ஸாக ஒவ்வொரு மாதம் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் கிச்சன் ஆக்சசரிஸில் ஏதாவது ஒரு திங்ஸை நீங்கள் நிறைய ஞாபகம் இருப்பீங்க. சொல்லும்போது இவ்வளோ விஷயம் எங்கள் வீட்டில் இல்லையான்னு இப்போ தான் தோணுதுன்னு தோணும், சில பேருக்கு தோணலாம். இல்லை ஒன்று ரெண்டு தான் நீங்கள் சொன்னதில் இருக்குது அப்படின்னாலும் எந்த பாயிண்ட் வந்து ஏதாவது ஒன்று Target பண்ணுங்க. தென் அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் செல்ஃப் கேர். நம்மளை நம்மளே அழகு பண்ணுறதுக்காக சில பேருக்கு நான் மேக்கப்லாம் போட மாட்டேன் மேடம் அப்படின்னு நீங்கள் தோணுனா கூட தலை ஒரு கிளிப்பாவது போடுவீங்க. ரொம்ப நாளாக ஒரே கிளிப்பை போட்டுட்ருக்கீங்களா, ஒரு கிளிப்பு வாங்கணும்னு எழுதுங்க. இல்லையா தலைக்கு போடுறதுக்கு ரப்பர் பேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஓகே. இல்லையா அதையும் தாண்டி சில பேருக்கு தோடு மாட்டில் ஏதாவது அழகாக போடணும்னு ஆசை இருக்கும், அந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் இருக்கலாம். இல்லை சில பேர் ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும் தான் மேடம் நான் போடுவேன், அட்லீஸ்ட் அதை வாங்கியே ரொம்ப வருஷம் ஆச்சு, அதுக்குன்னு போக முடியல, ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை எழுதுங்க. ஓகே, உங்களை நீங்களே அழகாக்கிக்கிறது. மேம் சீப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு மேடம், என் சீப்பு நல்லா இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து உட்டன்லாம் சீப்பு சொல்கிறாங்க. இல்லை என் ஹஸ்பண்டுக்கு ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சீப்பு வாங்கி தரணும்னு ஆசையாக இருக்குது, என் குழந்தைக்கு தனியாக ஒரு சீப்பு வைக்கணும்னு நினைக்கிறேன். சீப்பாக கூட இருக்கலாம், முகத்துக்கு போடுற பவுடராக இருக்கலாம். நீங்கள் இன்னும் சில பேருக்கு கண்ணுக்கு மை போட பிடிக்கும், அந்த மாதிரி உள்ளவங்க இதை போட்டுக்கலாம். இல்லை சில பேருக்கு ஆர்னமெண்ட்டில் ரொம்ப விருப்பம் இருக்கும். ஆர்னமெண்ட் அப்படின்னா தோடே கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி போடணும்னு ஆசைப்படுவாங்க, கழுத்தில் வந்து செயின் போடணும்னு ஆசைப்படுவாங்க, ஏதோ ஒரு விற்கிற மாதிரி நிறைய கிராண்டாக நிறைய ஆக்சசரிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு நினைக்கலாம். இப்போ நீங்கள் வளையல் கூட சில பேர் டிசைன் டிசைனாக மேம் கண்ணாடி வளையல் வாங்கணும்னு ஆசையாக இருக்கு மேடம், கை நிறைய வளையல் போடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு வாங்கலாம். இப்போ நானும் அதில் ஆசை, என்னோட நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்னோட வளையல் சத்தம் கேட்டிருக்கும். அது என்ன எனக்கு வளையல் போடணும்னா ரொம்ப கண்ணாடி வளையல் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், ஒரு டைம் கோயில் போகும்போது நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு மேலே இருந்தால் அதுக்கப்புறம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதுக்கப்புறம் இப்போ தான் ரீசனாக நான் வந்து கண்ணாடி வளையல் ஒன்று ரெண்டு போடுறேன். ஏன்னா நான் நடுவில் வந்து அதை பற்றி யோசிக்காத அளவுக்கு பணம் பணம்னு ஓடி ஓடி வந்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா யோசிச்சேன். பட் இதெல்லாம் எனக்கு பிடிச்ச விஷயங்க தான் ரிலேட்டாக தெரிஞ்சுது. அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், அதை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்வு பண்ணி அதை நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இது எல்லாமே பட்ஜெட்டு குறைஞ்சபட்சம் பட்ஜெட்டாக இருக்கணும். இது எல்லாத்தையும் எழுதிட்டு ஒரே நான் மாதத்து ஐயாயிரம் பத்தாயிரம் பில்லு போட்டுறாதீங்க, ஓகேவா? நான் சொல்கிறது இரநூறுபாயிலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே எதை வாங்க முடியுமோ அதை மட்டும் இப்போ டிக் பண்ணுங்கள். இப்போ லிஸ்ட் எழுதுனீங்கல்ல, இப்போ எழுதின அஞ்சு லிஸ்ட்டில் எதுலாம் இரநூறுபாயிலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே வருமோ அதை மட்டும் சூஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் சூஸ் பண்ணாதீங்கம்மா. இப்போ ஃபோன் கவர் மட்டும் எடுத்துக்கிறேன் மேடம், என் கிச்சனில் ஒரே ஒரு பெப்பர் பாக்ஸ் மட்டும் வாங்கணும், ஓகே ஒரு குட்டி பாக்ஸு, ஓகே என்னோட செல்ஃப் கேரில் லிப்ஸ்டிக் மட்டும் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை ஐலைனர் மட்டும் ஒன்று வாங்கணும், அதில் சேர்த்தா ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ள வருது மேடம். அப்படின்னா இந்த அஞ்சில் பெஸ்ட்டாக ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளே வர மாதிரி அதிகமாக செலவு பண்ணால் வீட்டில் நீங்கள் அடி வாங்குவீங்க, இல்லை வீட்டில் உள்ள நிம்மதி கெட்டு போயிடும். ஓகே, அதிகமாக ஆடம்பரமாக பண்ணக்கூடாது. நமக்கு தேவைப்படுறது என்னவோ அதில் குறைஞ்சபட்சமாக ஒரு இரநூறுபாயிலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ளே இந்த மாதம் நான் இதை நான் வந்து வாங்கணும் மேடம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இப்போ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம எல்லாரும் சொல்கிறது என்ன, மேம் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன் மேடம். ஓகே, அதுக்கு ரெண்டு விஷயம் யோசிப்பீங்க. மேம் வாங்கணும்னா இன்றைக்கி என் அக்கௌண்ட்டில் என் அக்கௌண்ட்டில் இரநூறுவா காசு இருக்கணும், என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் கொடுப்பாங்க, இல்லையா என் ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்கும் அவர் பர்ஸ்லேருந்து திருடினா கூட இரநூறுவாயில் ஐநூறுரூவாய் கிடச்சிரும், இல்லையா என்னோட அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்குது, என் அம்மா கிட்ட வாங்கினா கிடைக்கும், என் அப்பா கிட்ட வாங்கினா கிடைக்கும், என் அண்ணன்ட்ட சொன்னால் கிடைப்பாங்க. இந்த மாதிரிலாம் இந்த யாருக்கிட்டையும் கடன் வாங்குறதோ சொந்தக்காரங்கிட்டையும் இல்லை, இது உங்களுடைய பணமாக இருக்கணும். அப்போ இந்த ஐநூறுரூபா காசை சம்பாதிக்கணும், ரெண்டாவது சேமிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பண்ண போகிறீங்க. நம்ம டீமில் வருமானம் வர்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தங்கம் சேமித்தால் வருமானம் ப்ராஜெக்டில் ஆரம்பித்து எவ்வளவோ ப்ராஜெக்ட்டு ஒன் பை ஒன்னாக மகிழ்வித்து மகிழ் டீமில் நிறைய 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 பார்ட் டைம் ஜாப்ஸ் இருக்குது. ஓகேவா? சின்ன சின்னதாக வந்து நீங்கள் இஎம்ஐ கோல்டு காயின் சேல் பண்ணுற பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து கோல்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு ரெவன்யூ கொடுப்போம், இல்லைனா கோல்டு சேமிச்சால் வருமானம் சேமித்தால் வருமானம் ப்ராஜெக்ட் இருக்குது. நம்ம டீமில் நிறைய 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 ப்ராஜெக்ட் நம்மளுடைய கோல்டு காயின் ரிலேட்டடாவோ இல்லை கோல்டு காயின் இல்லாமல் ப்ராஜெக்ட் இருக்குது. நீங்கள் கோல்டு காயின் சேர்க்காட்டியும் இன்னொருத்தரை நீங்கள் கோல்டு காயின் சேர்க்க வச்சா அதில் ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இன்கம் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம டீமில் நிறைய நிறைய விஷயங்கள், that means சங்கம் தங்கம் சேமித்தால் வருமானத்துலேருந்து பண்டமாற்று முறையில் வணிகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிச்சன் ஸ்கில் தான் இருந்துச்சுன்னா, இல்லை எனக்கு கிச்சனில் தான் வேலை பார்க்க தெரியும் மேடம், அதுலேருந்து ஏதாவது டூல்ஸ் கிடைக்குதுன்னா அதை என்ன பண்ணலாம், நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், அதுலேருந்து ஒரு வருமானம் வாங்கலாம். இல்லை தோசை மாவு தான் நம்ம அரைக்க தெரியும்னா தோசை மாவு அரைச்சு என்ன பண்ணலாம், பாக்கெட் போட்டு வாசலில் வச்சு என்ன பண்ணலாம், நீங்கள் விற்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபா லாபம் கிடைக்குதா, மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. முப்பது நாள் அட்லீஸ்ட் இருபது நாள் பார்த்தா ரெண்டாயிரம் சம்பளம் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நானும் ஒரு small business cake baking business கற்றுக்கோங்க, இல்லை பியூட்டிஷியன் கோர்ஸ் கற்றுக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க, ஸ்கில் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு இப்போ ரீசார்ஜ் பிஸ்னஸோ இல்லை இசிஎம்எம் ட்ரைனிங் ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் உங்கள் ஃபோனில் வச்சுக்கிட்டே வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிமுறைகள் இருக்குது. அதில் எது உங்களுக்கு பொருத்தமான வழிமுறையோ, யாரோ ஒருத்தருக்கு வழிகாட்டுறது மூலமாக கூட உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். மகிழ்வித்த மகிழ்னு ஒரு பாதையை நீங்கள் காட்டினா கூட உங்களுக்கு அது மூலமாக ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இன்கம் கிடைக்கும். இங்கே வயசில் பெரியவங்க கூட ஐம்பது வயசில் உள்ளவங்க கூட மகிழ்வித்து மகிழ் டீமில் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இல்லை ஒரு இன்கம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்களால முடியாது? ஸோ இதே மாதிரி ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையை பயன்படுத்திக்கணும்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் ஏன் அந்த வருமானத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டீங்க? ஓகே, வருமானம் சம்பாதிச்சாச்சு மேடம், நீங்கள் நீங்கள் சொன்ன நிறைய வழிகள் சொன்னீங்க. அதில் நான் ஒன் பை ஒன் நான் ஒன் பை ஒன் யூஸ் பண்ணி அந்த நீங்கள் இரநூறுபாயிலேருந்து ஐநூறுரூபா நான் சம்பாரிச்சிட்டேன் மேடம். அப்போ நான் சம்பாதிக்கிறவன் எல்லாம் பணக்காரன் கிடையாது. சம்பாதிக்கிறதை எப்படி சேமிக்கிறாங்களோ அவங்க தான். அப்போ நீங்கள் என்ன சொன்ன ஐநூறுரூபா டார்கெட்னு சொல்லியிருக்கேன். நான் மினிமம் இரநூறுபா, மேக்ஸிமம் வந்து ஐநூறுரூபா. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் முந்நூறுரூபா டார்கெட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா முப்பது நாளில் முப்பது நாளில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ரூபா எடுத்து வைக்கணும். ஓகே, இப்போவே நீங்கள் என்ன பண்ண மாதத்தில் நடுவில் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இருமே எத்தனை நாள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுலேருந்து இந்த மாதம் முடிகிற முப்பத்தோராம் தேதி வரைக்கும் எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூபா நீங்கள் வச்சிருக்கீங்க டார்கெட்னா ஐநூறுரூவா டிவைட் பை இருபது நாள் நீங்கள் டைம் இருக்குது அப்படின்னா இருபது நாள் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபாய் சேமிக்கணும். மேம் இதே ஐநூறுரூவா என் அக்கௌண்ட்டில் இருக்க மேடம்னா அந்த அக்கௌண்ட்டில் இருக்க காசை செலவு பண்ணால் நீங்கள் என்றைக்கோ செலவு பண்ணியிருக்கலாம். பட் டார்கெட் வச்சு பண்ணால் அந்த ஐநூறுரூபாயில் ஒவ்வொரு நாளும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபாயா ஒன்று நீங்கள் உங்கள் உண்டியலில் தான் போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்க நிறைய உண்டியல் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி தான் உண்டியலில் போட்டுக்கலாம். இவன் எனக்கு உண்டியல் வாங்குறதுக்கு நான் மேம் இப்போ போய் உண்டியல் வாங்கிட்டுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளம்புவாங்க. உண்டியல் வாங்குறதுக்கே இரநூறுவா காசு வேணுமா? உண்டியலில் நூற்றம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. ஓகே, முப்பது ரூபா உண்டியெல்லாம் இருக்குது, மண் உண்டியல் இல்லைன்னு சொல்லாது, ஒவ்வொரு யூஸ் பண்ணும்போது உடச்சிட்டே இருப்பீங்களா? அதனால அந்த வீட் அந்த மண் உண்டியல் வேண்டாம். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு குட்டி பாக்ஸ் நீங்கள் வந்து ஒரு மளிகை கடையில் போனீங்கன்னா கடுகு மிளகுலேயே வந்து கொஞ்சம் கடுகு மிளகு போட்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய டப்பா, ஜீனி போடுற மாதிரி பெரிய டப்பா இருக்குல்ல, கண்ணாடி மாதிரி இருக்கும். கண்ணாடினா கண்ணாடி கிடையாது, பிளாஸ்டிக்கில் இருக்கும். இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது அந்த மாதிரி டப்பாலாம். அந்த மாதிரி ஒரு டப்பா வேணால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஓகே, வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே பணம் போட்டால் வெளியில் தெரியணும். கண்ணுக்கு முன்னாடி பணம் இருந்தாலும் சேமிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது மேலே கை வைக்கக்கூடாதுங்கிற எண்ணம் கான்ஷியஸ் உங்களுக்கும் வரணும். உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு தெரியாமல் எடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த அதை நீங்கள் மறைச்சு வச்சுக்கலாம். உங்கள் ஹஸ்பண்ட் சொல்லலாம், நான் வாங்க போய் பத்திரமா இந்த ஒரு மாதம் மட்டும் சேமிக்கிறேன் விடுங்கப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லி பெர்மிஷன் வாங்கி அவங்க கண்ணு முன்னாடி கூட வச்சு சேமிக்க ஆரம்பிங்க. எப்படியும் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா எப்படியும் ஒரு நல்ல விஷயத்தை செலவு பண்ண போகிறாங்க தான் ரெண்டு மூணு மாதம் நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த உண்டியல் உண்டியல் நீங்கள் மறைச்சு வைக்கணும் அவசியம் இல்லை. உங்கள் குடும்பமே சேர்ந்து அதில் டெய்லி காசு போட ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒரு உண்டியலுக்குள்ள எடுத்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா டெய்லி இருபத்தஞ்சு ரூபா. அது என்ன பண்ணலாம், டெய்லி நீங்கள் ஒரே ஒரு நம்ம டீமில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறீங்களா, ஒரு ஒரே ஒரு நைட்டி சேல் பண்ணினா கூட ஒரு நாற்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும், இன்கம் கிடைக்கும். ரீசெல்லிங் பிஸ்னஸ்லேயோ இல்லை ஏதோ ஒன்று நிறைய விஷயம் இருக்குது, பண்ண மாட்டேன் முடியும் வணிகம் முடியாது, எவ்வளோ இருக்குது. ஒரு இரநூறு இருபத்தஞ்சு ரூபா சம்பாதிக்க முடியும்னா தாராளமாக சம்பாதிக்க முடியும். அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபா சம்பாரிச்சு என்ன பண்ணால் அக்கௌண்ட்டில் போடணும். அப்படி இல்லையா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கா, உங்கள் ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கா, அப்போ எனக்கு பத்து ரூபா தேவைப்படுது இல்லை இருபது ரூபா தேவைப்படுதுன்னு வாங்கி அவங்க பர்ஸ்லேருந்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கையால் அந்த இருபத்தஞ்சு ரூபா உண்டியலில் போடணும். டெய்லியும் டுவெண்ட்டி ஒரு நான் இருபது நாள் டைம் இருக்குது, ஐநூறுரூவா டார்கெட் வச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை நான் முந்நூறுவா தான் டார்கெட் வச்சிருக்கேன், இன்னும் ஒரு முப்பது நாள் என்கிட்ட இருக்குன்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா அந்த உண்டியலில் போட்டால் போதும். அதிகமான நீங்கள் போட வேண்டாம், தேவையானோ அதை மட்டும் போடுங்க, எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க. சேமிப்பு அதிகமாக்குனா கூட மிகப்பெரிய அது தப்பு தான்டா. ஓகே, சேமிப்பையும் அளவாக பண்ணணும். ஓகேவா? அதனால என்ன ஆகும்னா நீங்கள் டெய்லி பத்து பத்து ரூபா மட்டும் போடுங்க. ஒரு மாதம் முடியும், முடிஞ்சப்பறம் அந்த உண்டியலை ஓப்பன் பண்ணுங்கள், முந்நூறுரூவா கிடைக்கும். அதை கொண்டு போய் இப்போ நீங்கள் என்ன பொருளை முடிவு பண்ணீங்களோ அதை போய் வாங்கிட்டு வாங்க. அதை கையில் வாங்கும்போது கிடைக்கிற ஹாப்பினஸ்க்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே கிடையாது.
அந்த சந்தோஷ அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்குறது தான் மகிழ்வித்து மகிழ் டீம் இந்த பயணத்தை கொண்டு வந்திருக்கு. ஸோ மகிழ்வித்து மகிழ் டீமில் இது வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்குற பொருளாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ள யாராவது ஒருத்தருக்காக வாங்குற பொருளாக இருக்கலாம். ஸோ மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிறதுக்கான ரியல் மீனிங் அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. உங்களை நீங்களே ரசிக்கிறதும் ஒரு அழகு தான். உங்களை நீங்களே மகிழ்வித்து மகிழ்வு மகிழ் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம் தான். அந்த பயணத்தை இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். So wish you all the best. உங்களுக்கான டார்கெட் கொடுத்துட்டு அந்த டார்கெட்டுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. மகிழ்வித்து மகிழ் டீம் உங்களுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறது காத்திருக்கு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.